வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம Diabolik Lovers அனிமையோட எபிசோட் சிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தேடிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சபா, அதே மரம் அதே யூஇ, வேற வேலையே இல்லையா இவனுங்களுக்கு? இந்த மரத்தையும் இந்த யூஇயும் ஏன் டெய்லி டெய்லி காட்டிக்கிட்டு இருக்கானுங்க? சும்மா சும்மா இவ இந்த மரத்து பக்கத்தில் போய் நிற்கிறா, அந்த பூவை பார்க்குறா, அந்த பூவும் வந்து விழுகுது. இதே தான் டெய்லி நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, என்னன்னே நம்மளுக்கு புரியலை. அடுத்து யூஇ வந்து காட்டுவாங்க. யூஇ என்ன யோசிச்சுட்டு இருக்குன்னா, ஆமாம் இவங்க எல்லாரும் இப்போ கிளம்பி போயிடுவாங்கல்ல, ஸோ நம்ம மட்டும் இந்த மேன்ஷனில் தனியாக இருக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சிட்டு இருக்குமா. அப்போ டக்குன்னு பார்த்தா யாரோ உள்ளே வருவாங்க. யாருன்னா இந்த ருக்கி தான். ருக்கி, நீ நீ இங்கே என்ன பண்ணுற? சேஞ்ச் பண்ணு. சேஞ்ச் பண்ணவா? என்னத்தை சேஞ்ச் பண்ணணும்னு எதையுமே சொல்லாமல் சேஞ்ச் பண்ணால் என்னடா பண்ணுறது? அங்கே பாரு அப்படின்னு திரும்பி காட்டுவானா. அங்கே யூனிஃபார்ம் கிடக்கும். எனது நானும் ஸ்கூலுக்கு வரலாமாப்பா? ம், சீக்கிரமாக கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த வீட்டுக்கு போயிடுவான். ஏன்டா ஒரு கேள்வி கேட்குறனே ஏதாவது பதில் சொல்கிறானா? இவனுங்கெல்லாம் என்ன வந்தா வாங்குறானுங்க, இல்லைன்னா வராதங்கிறானுங்க. என்ன திமிரா இருக்கு இவனுங்களுக்கு? நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு யூஇ நினச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மாட்ட ஆரம்பிச்சிடும். அதானே, அதாவது இந்த டயலாக்லாம் என்னோடது தான். இந்த யூஇக்கு இந்த அளவுக்கெல்லாம் வந்து யோசிக்கவும் தெரியாது, பேசவும் தெரியாது. யூஇ கிளம்புனதுக்கப்புறம் அந்த சிலுவையை வச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். இந்த சிலுவை, இந்த மரம், இந்த யூஇ, இந்த மூணு ஏதோ சம்மந்தப்பட்டிருக்கு. அதனால தான் அதையும் நம்மளுக்கு காட்டிக்கிட்டே இருக்கானுங்க. ஸ்கூலுக்கு போனால் ஆக மொத்தம் யாருமே கிளாஸ்க்குள்ளே உட்காந்து எதையுமே கவனிக்க மாட்டானுங்க போல. எல்லாருமே ஸ்கூலுக்கு வெளியிலவே சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க. என்ன கதைன்னு தெரில, என்ன ஸ்கூல்னு தெரில. இதில் உள்ள டீச்சரையும் காட்ட மாட்டானுங்க. இவனுங்க எல்லாரும் கும்பலாக கிளம்பி போயிட்டு நம்ம யூஇயை ஒரு இடத்துல தனியாக விட்டுட்டு பூனைக்குட்டி நாங்களாம் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவானுங்க. இவனுங்க எங்கே போகிறானுங்க? இதுக்கு எதுக்கு என்ன கூட்டிகிட்டு வந்தானுங்க? ஐயோ என்னை தனியாக வேற விட்டுட்டு போகிறானுங்க. அந்த அந்த நாலு அஞ்சு பேர் இருக்கானுங்களே, ஆறு பேர், அவனுங்க கண்ணில் மாட்டினாலும் என்ன ஆகுறது அப்படின்னு நம்ம யூஇ நினச்சிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்குமா. பார்த்தா இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் கண்ணில் மாட்டிடும். ஓஹோ, நான் எங்கே எங்கன்னு உன்னை தேடிக்கிட்டு இருந்தா இவனுங்க கூட தான் நீ இருக்கியா அப்படின்னு அந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் கேட்பானா. இல்லை இல்லை அது நான் சாரி, நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் இருந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம யூஇ சொல்லிட்டு இருக்கோம். இங்கே பாரு, உன் சாரி எல்லாம் வேணாம், நீ யார் கூட வேணாலும் இரு, எனக்கு அதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது, பப்ளி மாசு பத்தியா நீ ரொம்ப மோசம், எங்களெல்லாம் விட்டுட்டு அவனுங்க கூட போய் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு அந்த ரைட்டை சொல்லிட்டு இருப்பா. அடுத்து இந்த கனோட்டோ வந்து, ஓஹோ, அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் அவனுங்கெல்லாம் வேம்பயரானே தெரில, நீ அவனுங்க கூட போய் இருக்கியா, சே மோசம் மோசம் நீ அப்படின்னு இந்த கனட்டோ சொல்லிக்கிட்டு இருப்பான். உன்னை யாரோ ஒருத்தவங்க ரொம்ப நாளாக தேடிக்கிட்டு இருக்கிறாங்க பப்ளி மாசு, யாருன்னு தெரியுமா? அயட்டோ. அயட்டோ இன்னைக்கு வரலையா? ஆ, இன்னைக்கு அவன் ஸ்கூலுக்கு வரல, நல்ல வேளை நீ தப்பிச்சிட்ட, இல்லைன்னு வச்சுக்கவேன் நீ மாட்டேன்னு வச்சுக்க சக்கையா புழிஞ்சு எடுத்துருவான் உன்னை. ஓ, ஏன் அயட்டோ ஸ்கூலுக்கு வரல அப்படின்னு கேட்கும்போது பார்த்தா அவனுங்க யாருமே இங்கே இருக்க மாட்டானுங்க. அதானே, நம்ம ஒரு கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டானுங்க, அவனுங்களே என்னத்தையாவது பேசிட்டு கிளம்பி போயிடுவானுங்க. சை, இவனுங்க எல்லாருமே இப்படிதான்ப்பா. அடுத்து ஷூவை காட்டுவாங்க. அதானே, இவன் எங்கனாலும் உட்காந்து தூங்கிக்கிட்டே தான்ப்பா இருக்கான், அதுலேயும் ஒரு ஹெட்செட் வேற. அப்போ இந்த யூமாக்கும் நாங்கள் வந்துட்டு, சே இவனுங்களா சே எரிச்சலாக இருக்குப்பா அப்படின்னு நினச்சிட்டு நடந்து வருவானா. நீ நகர மாட்டியா, நீட்டு நகரு அப்படின்னோடனே நீட்டா அப்படின்னு நானும் யோசித்தேன். நீட்டுனா என்னன்னா ஜப்பானில் not in education employment அவங்கள தான் நீட்டுன்னு சொல்லுவாங்க. நான் எங்கே வேணாலும் உட்கார வேண்டாம். ஓஹோ அப்படியா, ஆமாம் நீ மா கிராஸ் பண்ணி போகிறதுனா போ, சும்மா வந்து என்னெல்லாம் நகர சொல்லாத, நான் எங்கே வேணாலும் உட்காந்து தூங்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். சரி நம்மளே போய் தொலைவான், நகர மாட்டானுங்க போல இருக்கே இவனுங்கெல்லாம். என்ன சொன்னேன்ல, இந்த ஸ்கூலில் யாருமே கிளாஸ்க்குள்ளே உட்காராதுங்க போல இருக்கு, எல்லாமே வெளில நின்று சும்மா கதை தான் பேசிக்கிட்டு இருக்குங்க. இந்த யூஇ நடந்து போய்கிட்டு இருக்குமா. அப்போ கூ நீ நேற்று எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருந்தது தெரியுமா, உன்னோட ஷோவை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு நிறைய பொண்ணுங்க அவனை சுற்றி நின்று பேசிக்கிட்டு இருக்குங்களா. பரவாயில்லையே கோ ரொம்ப ஃபேமஸ் தான் போல அப்படின்னு யூஇ நினச்சிட்டு இருக்கும்போது இந்த சுபரு அவளை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருவான். கை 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 அப்படின்னு கை வலிக்குது விடுறா விடுறா அப்படின்னு இந்த சுபருவை பார்த்து கத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் விடாமல் ஏதோ ஒரு கார்டனுக்குள்ளே பிடிச்சி போய் அவளை தள்ளி விட்டுட்டு, இங்கே பார்த்தியா நான் உன்னை எங்கெங்கேயோ தேடிக்கிட்டு இருந்தா நீ இவனுங்க கூட இருக்கியா அப்படிங்கிற மாதிரி இந்த சுபரு கேட்டுக்கிட்டு இருப்பான். சொல்லு, நீயே போய் அவனுங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டு தானே இருக்க, சொல்லு உன்னோட வில்னால தானே அப்படின்னு இந்த சுபரு கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்போ என்ன, நானே போனா என்ன, இல்லை அவனுங்க என்னை தூக்கிட்டு போனா என்ன, எப்படி இருந்தாலும் நீங்களும் சரி அவனுங்களும் சரி என்னை சும்மா விட மாட்டானுங்க, எல்லாரும் என்னை டார்ச்சர் தானடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது வந்து என்னன்னா அப்படின்னு யூஇ யோசிச்சுட்டு இருக்குமா. ஏன் பூனைக்குட்டி அவன் தான் கேள்வி கேட்கறான்ல, பதில் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு அந்த கோ அங்கே வந்துருவான். வரும், ஓஹோ உனக்கு அவன் வேணுமா திரும்பி, என்னாச்சு உன் ஃபுட்டை நாங்கள் தூக்கிட்டு வந்துட்டோம் தானே கோவமா இருக்கேன். ஓஹோ சொல்லு சுபரு, என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க முட்டாள்தனமா? ஓ அப்படியா, நான் முட்டாள்தனமா பேசுறேனா, உனக்கு அவளை பிடிச்சிருக்கு தானே, அதனால தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், உனக்கு வேணும்னா நீ அவளை கூட்டிட்டு போயேன், கொஞ்சமாவது ஹானஸ்டாக பேசு சுபரு, நான் எப்படி கேட்குறேன் அந்த மாதிரி பதில் சொல்லு ஒழுங்கா அப்படிங்கிற மாதிரி இந்த கோ கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான். இங்கே பாரு, உனக்கு வேணும்னா நீ இவளை கூட்டிகிட்டு போ, ஆக மொத்தத்தில் என் விருப்பம் என்ன நீங்கள் கேட்கவே மாட்டீங்கல்லடா அப்படிங்கிற மாதிரி நம்ம யூஇ யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ம் எடுத்துட்டு போ. ஓ அப்போ வேணாம் போல இருக்கு, சரி நான் அவளை கூட்டிகிட்டு போகிறேன், வா பூனை குட்டி போகலாம் அப்படின்னு போகும்போது இந்த சுபரு அவளை பின்னாடி அப்படியே இழுத்துட்டு அவள் கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். பத்தியா சுபரு உனக்கு அவ தேவை, இங்கே பத்தியா இதை முன்னாடியே பண்ணியிருக்கலாம் தானே, ஆ நான் கொஞ்சம் லூசு மாதிரி தான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுபரு பாட்டுக்கு அவ கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிச்சிட்டு அவளை விட்டுட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவான். சுச்சோ இங்கே பாத்தியா என் பூனைக்குட்டியோட கழுத்துல வந்து எப்படி மோசமாக இவன் நடந்துக்கிட்டான்னு பாரு, பல்லு தடம் எவ்வளோ ஆழமாக பட்டிருக்குன்னு. பாவம் நீ என் பூனைக்குட்டி ரொம்ப கஷ்டப்படுதுல, நான் உனக்காக அதை சரி பண்ணி விடுறேன் அப்படின்னு இந்த கோ வந்துட்டு மறுபடியும் அவனும் கழுத்துல இருந்து ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். அதானே பார்த்தேன், நீயாவது நல்ல விதமாக பேசுனேன்னு நினச்சிட்டேனா, பார்த்தா நீயும் என் கழுத்துல இருந்து ரத்தத்தை தானடா குடிக்கிற பக்கி பாயில, இன்னும் நல்லா ஆழமாக கடிப்பேனா, அப்போ எது என்னோட பைட் மார்க்கு, எது சுபருவோட பைட் மார்க்குன்னு உன்னாலேயே சொல்ல முடியாது. அந்த மாதிரி கடிப்பேன். போடா பிக்காளி பையன், நல்லா இன்னும் கடிச்சு கடிச்சு வைக்கிறானுங்களே என் கழுத்து எல்லா இடத்துலையும் அப்படின்னு நம்ம யூஇ நினச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே பத்தியா அவனுங்க கிட்ட உன்னை நான் விடவே மாட்டேன், விடவே மாட்டேன், நீ எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி இந்த கோ வந்து நினச்சிக்கிட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் அர அர செய்யோனரா.